Welcome viewers. அது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2019 திருப்பூர் விவேகானந்தர் ஹவுசிங் போர்டில் ஒரு தம்பதிகள் வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. அதில் அவங்களுடைய கணவனுக்கு அன்று நைட் ஷிஃப்ட் அப்படின்றதால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நைட் ஷிஃப்ட் போயிட்டு காலையில் வந்து தன்னுடைய வீட்டை திறக்க ட்ரை பண்றாரு. ஆனால் உள்பக்கமானது பூட்டப்பட்ட நிலையில் இருக்கு. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்களுடைய மனைவியுடைய பெயர் விட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு. ஆனா எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லாதால இப்போ அவர் ஜன்னல் ஓரமா மனைவி என்ன பண்றான்னு தெரியலன்னு சொல்லிட்டு போய் திறந்து பார்க்குறாரு. திறந்து பார்த்ததுமே அவருக்கு தூக்கி வாரி போட்டுடுது. ஏன் அப்படின்னா அவர் பார்த்தது அவங்களுடைய மனைவி இறந்த நிலையிலும் அதோடு இல்லாம எரிக்கப்பட்ட நிலையும் இருக்கிறத பார்த்து அப்படியே அங்கிருந்து என்ன பண்றாரு அப்படின்னா கத்தி கூச்சலிடுறாரு. உடனே அக்கம் பக்கத்தினர் எல்லாரும் வந்து சூழ்ந்துக்கிறாங்க. சூழ்ந்ததுல ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்றாரு. வெறும் 10 நிமிடத்தில் அங்க வந்த போலீஸ் கதவை உடைச்சு உள்ள போயிட்டு பாக்குறாங்க. ஸோ பார்த்து அங்கு பிணமாக கிடக்கக்கூடிய அந்த பெண்ணை பிரேத பரிசோதனைக்காக இவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. ஸோ அப்போ பிரேத பரிசோதனையில என்ன வருது அப்படின்னா, அந்த பெண் இறப்பதற்கு முன்பு யாரோ ஒரு நபருடன் உடலுறவில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதோடு இல்லாம அவங்க தாக்கப்பட்ட நிலையில் தான் இறந்திருக்கிறாங்க அப்படின்றதும் தெரிய வருது. ஸோ இதை வச்சு போலீஸ் முதல்கட்ட விசாரணையை அவங்களுடைய கணவன் கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. உங்களுடைய மனைவிக்கும் வேறு யாராவது ஒரு நபருக்கும் எதனா தொடர்பு பத்தி உங்களுக்கு எதனா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுடைய கணவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய மனைவி அப்படியாப்பட்ட நபர் இல்லை, நீங்க உங்களுடைய ரிப்போர்ட் ஆனது தவறு அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. இருந்தாலும் போலீஸ் நாங்க சொல்றது தயவு செய்து உங்களுடைய மனைவிக்கும் வேற யாரோ இன்னொரு நபருக்கும் தொடர்பு இருந்திருக்கு, இது வந்து ரிப்போர்ட்லேயே சொல்லுது, அட்டாப்சி ரிப்போர்ட்லேயே சொல்லுது, தயவு செய்து புரிஞ்சுங்க, எங்க விசாரணைக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்க அந்த நபர் அது மாதிரி இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அதுவே சொல்றாங்க. ஸோ இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. அதுல ஒரு நபர் அந்த பெண்ணுக்கும் வேறு இன்னொரு நபருக்கும் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி முன் வந்து அவரு சொல்றாரு. ஸோ அதே மாதிரி அந்த நபர் தான் இவங்களை இந்த மாதிரி எரித்து கொலை செஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. ஸோ அந்த நபர் யாரு, அவர் எதற்காக இப்படி பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜாராம் டிகிரிப்ட். நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ அந்த நபர் என்ன சொல்றார் அப்படின்னா, இறந்திருந்த அந்த பெண்மணிக்கு கவிதா என்பது பெயர், அவங்களுக்கு 38 வயசாகுது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய கணவன் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய இந்த நபர் உண்மையாலேயே அவங்களுடைய கணவன் கிடையாது. கவிதாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, கவிதாவுக்கு கரெக்டா 23 வயசு இருக்கும்போது வேற இன்னொரு நபருடன் திருமணமாகி அவங்க வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அது மாதிரி வாழ்ந்துட்டு வர்றதுல அவங்களுக்கு 2 குழந்தைகளும் பிறந்திருக்கு. இப்போ கவிதா என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய கணவன்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால அங்கிருந்து பிரிந்து தன்னுடைய அம்மா வீட்டில் வந்து வசிக்கிறாங்க. தன்னுடைய அம்மா வீட்டில் வசிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லாரி செட்டில் வந்து கணக்காளராக வேலை செய்கிறாங்க. ஸோ அதுமாரி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பக்கத்தில், அதாவது இந்த லாரி செட்டுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஐஸ் கம்பெனி ஒன்று இருக்கு. ஸோ அந்த ஐஸ் கம்பெனியில் ஹெட்வர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரோடு இவங்களுக்கு தொடக்கத்தில் பழக்கம் ஏற்பட்டு இருக்குது. பின்னாடி இது அப்படியே கள்ளக்காதலாக மாறி இருக்கு. ஸோ எப்பெல்லாம் தன்னுடைய குழந்தைகள் வீட்டில் இல்லையோ அப்பெல்லாம் இவங்க தனிமையில சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி தனிமையில சந்திச்சு பின்னாடி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஹெட்வர்ட் நாம திருமணம் செஞ்சுக்கலாம், எதுக்கு நாம ஸோ இந்த வெளி உலகத்துக்கு தகாத உடலுறவில் இருக்கிற மாதிரி நம்ம ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தணும், ஆகையினால் நம்ம திருமணம் செஞ்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுடைய லைஃப் நல்லா இருக்கும், யாரும் நம்மளை எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி கவிதாவும் அந்த நபரை திருமணம் செஞ்சு பல்லடம் அப்படின்ற இடத்துல சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில ஸோ அந்த வீடு வந்து வசதியா இல்லை அப்படின்றதால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்கிருந்து விவேகானந்தர் ஹவுசிங் போர்டு அங்க வந்துடுறாங்க. அங்க வந்துட்டு கொஞ்ச நாள் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஸோ எந்த சச்சரவுகள், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கணவன் மனைவி உண்மையாலேயே கணவன் மனைவி எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ ஹெட்வர்ட் ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்தா தன்னுடைய மனைவி இந்த நிலையில் இருக்கிறத பார்த்து போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி, இப்போ போலீஸ் பிரேத பரிசோதனைலாம் வந்த பிறகு உங்களுடைய மனைவி வேற இன்னொரு நபருடன் உடலுறவு இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை எல்லாமே நம்பாத எட்வர்ட் பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இல்லை, உங்களுடைய மனைவி வேற இன்னொரு நபருடன் தொடர்பில் இருக்கிறாங்க, ஏன் அப்படின்னா நான் இந்த வீட்டுக்கு பக்கத்துல தான் கடை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறேன், அந்த வீட்டுக்கு அந்த ஒரு நபர் மட்டும் இல்லை பல நபர்கள் வந்து போறது வாடகையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல, இதை கேட்டதுக்குமே எட்வர்க்கு தூக்கி வாரி போட்டுடுது. சரி, இப்போ அந்த நபர் யார் அப்படின்னு சொல்லி உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு அந்த நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, யாரும் இல்லை, நீங்க கவிதாவுனுடைய வீட்டு கதவை உடைச்சி அவங்களுடைய சடலத்தை கொண்டு போகும்போது கூட அந்த நபர் உங்க கூடவே தான் இருந்தாரு, ஆனா அந்த நபர் எதுவுமே தெரியாத மாதிரியே இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் போலீஸுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அது ஆட்டோ ஓட்டுநர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகுது. பிறகு அந்த குறிப்பிட்ட நபரை கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றாங்க. அந்த நபர் பத்தி சொல்லணும் அப்படின்னா அவரும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான். அவருடைய பெயர் கருப்புசாமி. அவருக்கு 37 வயசாகுது. ஸோ இந்த கருப்புசாமிக்கும் கவிதாவுக்கும் ஆல்ரெடி தொடர்பு இருந்திருக்கு. ஸோ எப்படி வந்து எட்வர்ட்டுக்கும் கவிதாவுக்கும் தொடர்பு ஏற்பட்டதோ அதே மாதிரி கருப்புசாமி வந்து ஆட்டோ ஓட்டுநர் அப்படின்றதால அடிக்கடி கவிதா எங்கேயாவது வெளியே போறது அப்படின்னா இந்த கருப்புசாமிக்கு மட்டும் கால் பண்றது. ஸோ அவரோட ஆட்டோவில் எங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போறது இருந்தா போயிட்டு வர்றது, இது மாதிரி இருக்க அவங்க இரண்டு பேருக்கும் அப்படியே ரிலேஷன்ஷிப் ஏற்படுது. அதோடு இல்லாம பல முறை அவங்க தனிமையில் இருந்திருக்கிறாங்க, உடல் உறவில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இப்போ கருப்பசாமியை கைது பண்ணி விசாரணை மேற்கொண்ட போலீஸ் அவரு தொடக்கத்தில் எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது, நான் எதுவோ சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ட்டு தான் அங்க வந்தேன், ஆனா கடைசியில அந்த பழி தூக்கி என் மேலேயே போடுறீங்களே அப்படின்னு சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறாரு. ஸோ இருந்தாலும் கவிதாவுடைய மொபைல் நம்பர் எடுத்து பார்க்குறாங்க. அப்போ கடைசியா கருப்பசாமியுடைய நம்பருக்கு தான் கால் போயிருக்கு.
கடைசியா.
ஸோ அதையும் கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ முறையா கருப்பசாமியை கைது பண்ணி அவங்க கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. ஸோ அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது கருப்பசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு தொடக்கத்துல எனக்கும் இதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சொன்ன கருப்பசாமி அடி வாங்காமலேயே உணர்ச்சி வசப்பட்டு எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தொடக்கத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்ல நான் தான் கவிதா கிட்ட பழக்கத்தில் இருந்தேன், அதுக்கப்புறம் தான் இந்த எட்வர்ட் வந்தான், கடைசியில என்ன கழட்டி விட்டு அவனை திருமணமும் செஞ்சுட்டு சந்தோஷமா வந்து வாழ்ந்துட்டு இருந்தா. இருந்தாலும் நான் பல முறை கவிதாவுக்கு கால் பண்ணி பேசுவேன். அதே மாதிரி அவங்களுடைய கணவன் எட்வர்ட் எப்பெல்லாம் வேலைக்கு போயிடுவாரோ அப்பெல்லாம் நான் இங்க வந்து போறது வாடிக்கையா வச்சுட்டு இருந்தேன். ஸோ நான் இங்க வந்தாலும் வரும்போது அவங்க இந்த பிரியாணி இது மாதிரி சொல்லக்கூடிய தின்பண்டங்களெல்லாம் வாங்கி கொண்டு வர சொல்லுவாங்க. அதை நான் வாங்கி கொண்டு வந்து அவங்க கிட்ட நான் உடலுறவில் இருந்து பிறகு நான் எட்வர்ட் வீட்டுக்கு வராங்களோ நான் கிளம்பி போயிடுவேன். எங்களுடைய ரிலேஷன்ஷிப் இதே மாதிரி இருந்தது. அது மாதிரி தான் அன்னைக்கு நவம்பர் மாதம் 11ஆம் தேதி எட்வர்ட் இரவு ஷிஃப்ட், அதாவது நைட் ஷிஃப்ட் அவர் போயிடுவார். ஆகையினால நீங்க ஒரு 9 மணிக்கு மேலே வாங்க அப்படின்னு சொல்லி கவிதா எனக்கு கால் பண்ணாங்க. அது மாதிரி கால் பண்ணதுல நானும் அதே மாதிரி வந்தேன். வந்த பிறகு கவிதாவும் நானும் உடலுறவில் ஈடுபட்டோம். அது மாதிரி உடலுறவில் இருக்கும்போதே கவிதாவுக்கு நிறைய முறை நிறைய பேர் போன் பண்ணியிருந்தாங்க. அப்ப நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இங்க உடலுறவுக்கு இடைஞ்சலா இருக்கு, அதனால போன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனா கவிதா அது மாதிரி செய்யவே இல்லை. இதனால கோபமுட்டு, அப்போ நான் உனக்கு வேண்டிய நபர் இங்க இருக்கேன், அப்போ உனக்கு என்னை விட வேற யார் யாரோ வேண்டிய நபரெல்லாம் இருக்கிறாங்க, ஆகையினால் தான் நான் சொல்றது நீ கேட்கல அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஸோ இதில் கோபமுற்று அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கருப்புசாமி இதுக்கப்புறம் நான் உன்னாண்ட நான் வரவே மாட்டேன், நீ நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல, கவிதாவுக்கு வந்த கோபத்தில் ஆமா நீ நல்லவன் கிடையாது, உன்னை விட பெரிய பெரிய பணக்காரெல்லாம் என்கிட்ட தொடர்பில் இருக்கிறாங்க, நீ இதுக்கப்புறம் வராத அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதனால கோபப்பட்ட கருப்புசாமி என்ன பண்றாரு அப்படின்னா, பக்கத்தில் இருந்த ஒரு கட்டை எடுத்து கவிதாவுடைய கால் மேலே அடிச்சிருக்கிறாரு. அதுவும் அவங்க நிர்வாணமா இருக்கும்போது அந்த கரெக்டா தொடை மேலே அடிச்சிருக்கிறாரு. ஸோ அப்போ அவங்களால வந்து அப்படி இப்படி நவரவே முடிய காணும். இப்போ அவங்களால கத்தி கூப்பாடும் போட முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க முழு அதாவது நிர்வாணமா இருக்கிறாங்க. இப்போ அவங்க கத்தி கூப்பாடு போட்டா பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஒடியாந்தாங்கன்னா இவங்க மாட்டிப்பாங்க அப்படின்றதால அப்படியே அவங்க வெளியே சொல்ல முடியாம அப்படியே அழற நிலைக்கு போறாங்க. பிறகு எழுந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ துணியை எடுத்து ஓரளவுக்கு கட்டிட்டு, ஆனா முழுசா கட்டல, ஓரளவுக்கு கட்டிட்டு வெளியே ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா கோபப்பட்ட கருப்புசாமி இதற்கப்புறம் இவளை விட்டா நாமள மாரி பல பேருடைய லைஃபு கெடுத்துடுவா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு போயிட்டு ஸோ திரும்ப அந்த உருட்டு கட்டையால அவங்களுடைய பின்பக்கமா ஓங்கி அடிக்கிறாரு. அதுல மயக்கம் போட்டு விழுந்துறாங்க கவிதா. ஸோ இப்போ பக்கத்துல இருந்த மண்ணெண்ணெய் எடுத்து அவங்க மேல ஊத்தி அதையே அவங்கள கொளுத்தவும் செய்யறாரு கருப்புசாமி. ஸோ இப்போ அவர் இன்னொன்னு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, கருப்புசாமி இப்போ அவங்களே ஊத்தி கொளுத்துக்கின மாதிரி ஆயிடும், நம்ம அடிச்சதெல்லாம் எதுவுமே தெரியாம போயிடும், எரிச்சுட்டா அப்படின்ற ஒரு நிலையில தான் அவர் இந்த வேலையை செய்யறாரு. இருந்தாலும் அங்க வந்த போலீஸ் அதிகாரிகள் அவங்கள மீட்டு கொண்டு போயிட்டு அட்டாப்சி பண்ணும்போது ஸோ அதுல வந்த அட்டாப்சி ரிப்போர்ட் அதோடு இல்லாம ஸோ கவிதா உடலுறவுக்கு பின் தான் இறந்திருக்கிறாங்க, கவிதா உடலுறவுக்கு பின் தான் இறந்திருக்கிறாங்க அந்த ரிப்போர்ட். ஸோ இது எல்லாத்தை விட இன்னொரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க போலீஸ். அது என்ன அப்படின்னா, அவங்களுடைய கதவானது உள்பக்கம் பூட்டப்பட்ட நிலையில் இருக்கு. ஆனா உள்ள இருக்கக்கூடிய அறையில ஒரு கதவு அழுக்கா கழட்டி மாற்ற மாதிரி இருந்திருக்கு. அன்னைக்கு அந்த கதவு கரெக்டா கழட்டப்பட்ட நிலையில் இருக்கு. ஸோ அப்பதான் போலீஸ் ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க, கவிதாவால அந்த பெரிய கதவை தூக்க முடியாது, அப்போ இதை வந்து வேற யாரோ இன்னொரு ஆண் நபரை தான் தூக்கி இருக்க முடியும் அப்படின்றது சொல்லும் போதுதான் எட்வர்ட்டுக்கு அங்க நல்லா புரிய வருது. அதே மாதிரி அந்த பக்கத்தில் இருந்த கடைக்காரர் சொன்ன மாதிரி இந்த கவிதா எரிக்கப்பட்ட நிலையில் இருக்கும்போது ஸோ அது எதுவுமே தெரியாத அப்ராந்தி மாதிரி அங்க கருப்பசாமி வந்து நின்று இருக்கிறான், போலீஸ் கூட இருந்திருக்கிறான். ஸோ அதே மாதிரி அவங்கள அட்டாப்சிக்கு தூக்கி எடுத்து கொண்டு போகும்போது அட்டாப்சி ரிப்போர்ட் அங்கே முடிகிற வரைக்கும் கூட இவன் அங்கேயே இருந்திருக்கிறான். ஆனால் அவ்வளோ நேரமும் அவனுடைய மனசு கொஞ்சம் கூட குறுகுறுக்கவே காணோம், நாம தான் இந்த தப்பு செஞ்சோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த உலகத்துல எப்படியெல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. ஒரு முறை ரெண்டு முறையாவது அவங்களா கூட இருந்திருக்கிறாங்க இல்லையா? ஸோ அதுக்காகவாவது அவர் கொஞ்சம் பாசமா இருந்திருக்கலாம். ஆனா அவரு பயங்கர கருப்பு சாமி மட்டும் இல்லை, அவர் பயங்கரமான கல் நெஞ்சக்காரரும் போல. ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ்கிட்ட ஸோ அங்க நடந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே சொல்றாரு. சொன்னதோடு இல்லாம ஸோ அவர் மீது எல்லா விதமான குற்றங்களும் நிரூபிக்கப்பட்ட நிலையில் அவரை சிறையில் எடுத்து போடுறாங்க போலீஸ். ஓகே நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோல நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏதோ தன்னுடைய கணவன்கிட்ட கருத்து வேறுபாடு ஆகையினால வந்து தனிமையில் இருந்த அந்த பெண்மணிக்கு இன்னொரு நபர் வாழ்வு கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் அந்த நபர் எவ்வளோ தவறு செஞ்சாரோ, ஆனா திருமணமான பிறகு அவர் கரெக்டா இருந்திருக்கிறாரு. ஆனா கவிதா திருமணமான பிறகும் ஸோ தொடர்ந்து அதே தவறு செஞ்சதால கவிதா ஒரு நபரால கொல்லப்படுறாங்க. ஸோ இதனால அவங்களுடைய 2 குழந்தைகளும் தான் பாதிப்பு. நம்ம பல விஷயத்த பல ஸ்டோரியில் நம்ம கேட்டது தான். நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன தவறுகளும் உங்களுடைய பேரண்ட்ஸ் மற்றும் உங்களுடைய குழந்தைகளை பாதிக்கும் அப்படின்றத மனசில் வச்சிருங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.